அஜீரணம் மற்றும் புளிப்பு ஏப்பத்தின் முக்கிய காரணங்கள். புளிப்பு ஏப்பம் ஏன் வருகிறது? அதிகமாக அல்லது வேகமாக உண்பது, உணவுக்குப் பிறகு உடனே படுத்துக்கொள்வது, காபி, தேநீர், குளிர்பானம், அதிக காரம், எண்ணெய் சத்து உணவுகள். மன அழுத்தம், ஹெலிகோபாக்டர் பைலோரி என்ற பாக்டீரியா, குடல் இயக்கம் மந்தமாக இருப்பது. புளிப்பு ஏப்பம் வந்தால் வீட்டில் உள்ள உணவை வைத்து நாம் சரி செய்யலாம். சூடான தண்ணீர். காலை எழுந்தவுடன் ஒரு கப் சூடான தண்ணீர் குடித்தால் அமிலம் குறையும். நெல்லிக்காய், அம்லா. ஒரு நெல்லிக்காயை தினமும் மென்று சாப்பிடலாம் அல்லது ஜூஸ் குடிக்கலாம். இது இயற்கையான ஆன்டிஆசிட். சீரக நீர். ஒரு தேக்கரண்டி சீரகத்தை கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்கவும். ஜீரணத்துக்கு சிறந்தது. எலுமிச்சை மற்றும் தேன். அரை எலுமிச்சை சாறு, ஒரு தேக்கரண்டி தேன், வெதுவெதுப்பான தண்ணீர் சேர்த்து குடித்தால் வயிற்று அமிலத்தை சமநிலைப்படுத்தும். தயிர் அல்லது மோர். உணவுக்குப் பிறகு சிறிது தயிர் அல்லது மோர் குடிப்பது குளிர்ச்சி கொடுக்கும். இஞ்சி. இஞ்சிச் சாறு அல்லது இஞ்சி டீ அஜீரணத்தை சரி செய்கிறது. வெந்தயம். ஒரு தேக்கரண்டி வெந்தயத்தை இரவு ஊற வைத்து காலை மென்று சாப்பிடலாம். அமிலத்தை குறைக்கும். பனங்கற்கண்டு. சிறிது பனங்கற்கண்டு வாயில் வைத்து மென்று சாப்பிட்டால் நிம்மதி கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய உணவுகள்: காரம், எண்ணெய், ஃபாஸ்ட் ஃபுட், காபி, தேநீர், சோடா, கோலா, சாக்லேட், மசாலா அதிகமான உணவுகள், வெங்காயம், பூண்டு சிலருக்கு அமிலத்தை தூண்டும். உணவு பழக்கம். உணவுக்கு பிறகு உடனே படுக்காதீர்கள். குறைந்தது 2 மணி நேரம் இடைவெளி வேண்டும். சிறிய அளவில் அடிக்கடி உணவு. இரவு உணவை லேசாக எடுத்துக்கொள்ளவும். எடை அதிகமாக இருந்தால் குறைக்கவும். எப்போது மருத்துவரை பார்க்க வேண்டும்? தினமும் புளிப்பு ஏப்பம் வருவது, நெஞ்செரிச்சல், நெஞ்சில் எரிவு, உணவு சாப்பிடும் போது வலி, இரவில் தூக்கம் கெடுக்கும் அளவு அமிலம் இவை இருப்பின் அமிலக் கடுப்பு நோய் இருக்க வாய்ப்பு உள்ளது. உங்க வயிறு கஷ்டப்படாத மாதிரி நீங்க கவனிச்சா போதும். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.